இப்போ வந்து அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு நமக்கு என்ன தெரியுமா தேவை? லட்சியம் தேவை. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு லட்சியம் தேவை. உணவில் ஏன் நம்ம கட்டுப்பாடு இல்லை? நீ கட்டுப்பாடாக இருக்கணுமா? முதல்ல லட்சியத்தை உருவாக்கிக்கோ. லட்சியம்தான் உணவு கட்டுப்பாட்டிற்கான அவசியத்தை சொல்லுது. நீ ஏன் உணவுகளை சாதாரணமான நீ உனக்கு எந்த லட்சியமே இல்லை அப்படின்னா, அப்போது வந்து இல்லை எனக்கு வந்து வீடு கட்டணும் அல்லது அதுதான் என் லட்சியம். இது வந்து கூடு கட்டுறது ஒரு பறவையோட லட்சியமா? அதெல்லாம் லட்சியம் கிடையாது. பல்லு துலக்கிற மாதிரி தான் அது. பல்லு துலக்கிறது உன்னுடைய லட்சியமா? அது உன்னுடைய லட்சியம் கிடையாது. அது வந்து இயல்பாக நீ சாப்பிட்றது சுவாசிக்கிறதெல்லாம் உன்னுடைய லட்சியமா? அதுபோல் தான் வீடு கட்டுறதுங்கிறது வந்து சுவாசிக்கிற மாதிரி தான். சுவாசிக்கிற மாதிரி தான். என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதான் என் லட்சியம். அது நீ உன் கொழுப்படுத்து போய் நீ 10 லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுவ. 2000 செலவே இல்லாமல் கூட கல்யாணம் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நீ கொழுப்படுத்து போய் அதவே ஒரு லட்சியம், அதாவது சுவாசிக்கிற ஒரு விஷயத்தையே நான் என்னுடைய லட்சியமாக எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் சுவாசிக்கிற மாதிரியான விஷயம். கல்யாணம் பண்ணுற நீயா பண்ணுற, உன் பிள்ளைகள் தானே பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்கள யாராவது கல்யாணம் பண்ண போகிறாங்க. செலவே இல்லாமல் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு பண்ண முடியும் தானே. அப்படி இருக்கும்போது அதே போய் நீ வந்து ஊதி பெருசாக்கி ஒன்றுமில்லாத ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்கிட்டு இருக்க. அப்போ அதெல்லாம் லட்சியம் கிடையாது. அதை தாண்டி இப்போ வந்து அதை தாண்டி நீ ஒரு மருத்துவர் ஆகணும், இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ ஒரு மருத்துவர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு லட்சியம். அப்போ தான் வந்து உனக்கு ஒரு டார்கெட் இருக்கணும், நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இது இருக்குது. அப்போ தான் உணவு கட்டுப்பாடே ஒருத்தருக்கு வரும். உணவில் ஏன் கட்டுப்பாடாக இருக்கணும்? இப்போ ஒரு தந்தை, ஒரு ஆண் இருக்கான், ஏன் சரக்கு அடிக்க மாட்டேன்றான்? ஏன்னா சரக்கு அடித்தா என் குடும்பம் நாசமாக போயிடும், என் பிள்ளைகள் வந்து நல்ல நிலைமைக்கு வர முடியாது. அப்போது அவன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய லட்சியமாக இருக்குது. அதனால அவர் தண்ணி அடிக்காமல் இருக்கார், சிகரெட் பிடிக்காமல் இருக்கார். அப்போ ஒரு லட்சியம்தான் அவர் வந்து கட்டுப்பாடாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அவருக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, அல்லது நான் வந்து இந்த மாதிரி இன்ஜினியரிங்கில் சாதிக்கணும், மருத்துவத்துறையில் சாதிக்கணும், எனக்கு 120 வயசு வரைக்கும் 120 வயசு வரைக்கும் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. அப்போ அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அது வரைக்கும் நான் வந்து உயிரோடு இருப்பதற்கு தேவையான உணவுகளை சாப்பிடணும். கண்ட உணவுகளையும் சாப்பிட்டா நான் அது வரைக்கும் உயிரோடு இருக்க முடியாது, என் கடமையை என்னால் செய்ய முடியாது. அப்போ 120 வயசு வரைக்கும் நீ உயிர் வாழணும்னா 120 வயசு வரைக்கும் நீ செய்ய வேண்டிய வேலை இருக்கணும். உனக்கு சும்மா இருக்க முடியாது. மூளையே என்ன பண்ணும் தெரியுமா? நீ வெட்டியாக தானே உட்காந்துருக்க, எதுக்கு 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லி உன்னை சீக்கிரமாக உன்னை ஆஃப் பண்ணிடும். நான் நிறுத்திக்கிறேன்ப்பா, இதோட என் வேலையை நிறுத்திக்கிறேன். இதயத்திட்ட சொல்லி, இதயம் உன் வேலையை நிறுத்திக்கோ, இவன் வந்து வேஸ்ட்டு, சும்மாவே உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு கிடக்காப்புல, ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லி 60 வயசுக்கு மேலே ஒரு இளவும் பண்ணுறல, ஒரு லட்சியமும் கிடையாது, வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு டிவியை பார்த்துட்டு கிடக்க, ஒரு லட்சியமே இல்லை, இவருக்காக நாம் உழைச்சிக்கிட்டு இருக்கணுமா என்ன அப்படின்னு இதயம் என்ன சொல்லும், வேலையை நிறுத்திக்கும். போதும், நீ உழைச்சி நீ வாழ்ந்தது போதும் அப்படின்ட்டு இதை இதயத்துக்கு ஆர்டர் கொடுத்துரும். மூளை வந்து ஆர்டர் கொடுத்துரும். இவன் வந்து சும்மா வந்து ஒப்பேத்திட்டு இருக்காப்புல, ஒரு அர்த்தமே இல்லை, நம்ம மூளை எவ்வளோ பெரிய வேலை பார்க்குது பாருங்கள். அந்த மூளையோட வேலையை பார்த்தீங்களா? அந்த என்னென்னோ சொல்லுவாங்கள்ல, மூளையில் பயங்கரமான வேலையெல்லாம் பார்க்குது. அந்த இதயம் பாருங்கள் எவ்வளோ பயங்கரமான வேலை பார்க்குது பாருங்கள். அதை பற்றி படிக்கவே பல யுகங்கள் ஆகும், இப்போ முடியாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ நீ சும்மா உட்காந்துருக்கவா அது வேலை பார்த்துட்ருக்கு. நீ சும்மா 60 வயசுக்கு அப்புறம் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், பெஞ்சில் உட்காந்துட்டு பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இதுக்காகவா அந்த மூளை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு? அதுக்கு அசிங்கமாக இருக்கும். ச்சே, இவங்கிட்ட போய் ஒரு மூளையாக வந்து நம்ம வாச்சிருக்கோமே, இவர்கிட்ட போய் வாச்சிருக்கோமே, சும்மா உட்காந்து டிவி பார்த்து இதுக்காக நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதுக்காக நம்ம கஷ்டப்படு அப்படின்னு சொல்லிட்டு மூளை என்ன பண்ணும்? மூளை இவர் இவ்வளோ தான், இவர் தெரிஞ்சு போச்சு, இவருக்கு பிளானே இல்லை, இவருக்கு எதிர்காலத்தில் திட்டமே இல்லை, அதனால் இவர் கூடலாம் நான் இவருக்காகலாம் நான் உழைக்க மாட்டேன். இதயத்துக்கு ஆர்டர் கொடுத்துரும், நுரையீரலுக்கு ஆர்டர் கொடுத்துரும். நுரையீரல் நீ சீக்கிரம் இவரை உன் வேலையை நிறுத்திக்கலாம்ப்பா, நீ முடிச்சிரு, நீ அப்புறம் இதயத்துக்கு ஆர்டர் கொடுத்துரும், நீயும் உன் வேலையை நிறுத்திக்கோ, இவர் வந்து இவருக்காகலாம் நம்மலாம் உழைக்க முடியாது. ஏன்னா ஒரு சும்மாவே உட்காந்துருக்கிற ஒருத்தருக்கு போயிட்டு ஒரு பெரிய அறிவாளி இப்போ வந்து என்ன பண்ணுவார்? பெரிய அறிவாளி வந்து சும்மாவே உட்காந்துருக்கவங்களுக்காக போய் நின்று நிற்பாரா? நிற்க மாட்டார்ல. அப்போ அவர் நல்லா உழைக்கிறார் அப்படின்னா அவருக்காக உழைக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அது மாதிரி மூளையும் என்ன பண்ணுன்னா, இவருக்கு ஏதாவது பிளான் இருக்கணும், திட்டம் இருக்கணும், லட்சியம் இருக்கணும், அவருக்காக நம்ம உழைக்கலாம்ப்பா, பெருமையாக இருக்கும். அந்த மூளையே பெருமையாக உழைக்கும், அந்த இதயமே பெருமையாக உழைக்கும். இவருக்கு எந்த லட்சியமே இல்லை, உட்காந்துருக்கிறது தான். அப்போ எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுக்கலாம், இந்த அவ்வளோதான், இவருக்கெல்லாம் இவர் போதும், இவர் வந்து ரொம்ப வருஷம் உயிர் வாழ்ந்து என்ன பண்ண. நிறைய பேர் கேட்பாங்கல்ல, 100 வருஷம் வாழணும்னா 100 வருஷம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க தெரியுமா? அப்போ என்ன பண்ணுறோன்னு அப்போ இதைத்தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா நீ 100 வருஷம் வாழலாம். 100 வருஷம் 120 வயசு வரைக்கும் வாழணும்னா உனக்கு எதாவது லட்சியம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் உன்னால் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். லட்சியமே இல்லைன்னா சீக்கிரமாக செத்துருவாங்க. சீக்கிரமாக சாகணும்னு தோணும். லட்சியமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பீடி பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக சாகணும் அப்படிங்கிறது தான். மெல்ல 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 தற்கொலை செய்து கொள்கிறார்கள். லட்சியம் இருக்கிறவங்க தான் சிகரெட் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பாங்க. ரொம்ப நாள் அந்த லட்சியத்தை நிறைவேற்றணும்ல, அதுக்காக நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். சீக்கிரமாக இறந்துருவோம், இந்த மாதிரி சிகரெட்லாம் பிடிச்சாக்க சீக்கிரமாக தண்ணி அடித்தாக்க சீக்கிரமாக இறந்துருவோம். லட்சியமே இல்லாமல் இருக்க பாருங்க, அவங்க தான் இந்த மாதிரி சிகரெட் பிடிப்பாங்க. சீக்கிரமாக போய் சேர்ந்துடணும். லட்சியம் இருந்தால் தான் வாழ்வீங்க. லட்சியம் இல்லைன்னா சீக்கிரமாக போய் சேர்ந்துருக்கான வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த மனிதர்கள் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றாங்க. எதுக்கு தெரியுமா? பெரும்பாலான மக்கள் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றாங்க. அப்புறம் மது அருந்துறாங்க. எல்லாம் லட்சியம் இல்லை. ஒரு லட்சியம்னு வந்துச்சுன்னா அதை கடைபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுட்டு உங்களால் ஒரு லட்சியவாதியாக இருக்கவே முடியாது.
அதனால் வந்து உணவு கட்டுப்பாடு என்பது எப்போ சாத்தியம் அப்படின்னா, நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். அப்போ தான் உணவு. அப்போ நீங்கள் வெறுமனே எந்த லட்சியமுமே இல்லாமல் உணவு கட்டுப்பாடை நீங்கள் உருவாக்கவே முடியாது. உணவு கட்டுப்பாடு அப்போ உங்களுக்கு ஒரு உணவு கட்டுப்பாடை கடைபிடிங்க, உங்களுக்கு ஒரு லட்சியம் வந்துடும். உணவு கட்டுப்பாடு சரி. அப்போ வந்து இப்போ தான் வந்து இன்ஜினியர் ஆகிறாங்க, டாக்டர் ஆகிறாங்க, விஞ்ஞானி ஆகிறாங்க. 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியலுமே ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ அங்கே எல்லாருமே குடிசையில் தான் தற்சார்பு வாழ்க்கை முறை வாழ போகிறாங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன லட்சியம் இருக்க போகுது? இயற்கையாகவே நமக்கு ஒரு லட்சியம் இருக்குது. நம்ம டாக்டர் ஆகிறது, இன்ஜினியரெல்லாம் செயற்கையான லட்சியங்கள் இப்போ உருவானது. இயற்கையாகவே நமக்கு என்ன லட்சியம் இருக்குது தெரியுமா? மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். மகிழ்ச்சியாக எல்லா பருவத்துலேயும் ஒரு தாத்தாவாக இருந்தால் கூட அங்கேயும் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஒரு முதுமையிலையும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது தான் ஒரு முதுமையில் இருக்கிறவங்களுடைய வேலையாக இருக்கும். மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான் மனிதர்களுடைய லட்சியம். இதில் அனைவருக்குமே மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் மனிதர்கள் அனைவருக்குமான ஒரே லட்சியம். லட்சியத்தில் கூட ஏற்றத்தாழ்வு இருக்குது. உன் லட்சியம் என்ன? நான் இன்ஜினியர். என் லட்சியம் தான் பெருசு, நான் டாக்டர். நான் என் லட்சியம் அதை விட பெருசு, நான் விஞ்ஞானி அப்படின்னு ஏற்றத்தாழ்வை கொண்டாடுகிற ஒரு மனப்பான்மை. பிறரை விட நம்ம வந்து உயர்ந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த லட்சியங்களுக்கெல்லாம் காரணம். நான் engineering, doctor, plumber, electrician, இவர் இல்லை எலக்ட்ரிஷியன்பா அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி நான் எலக்ட்ரிஷியன், நான் பிளம்பரு அப்படின்னு சொல்லி ஏற்றத்தாழ்வு. உன்னை விட நான் பெரிய லட்சியம், அதில் சந்தோஷப்படுற ஒரு மனநிலை, உன்னை விட நான் உயர்ந்தேன், எல்லாரும் சமந்தான் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரே லட்சியம் இருக்கணும். அப்போ அந்த லட்சியம் என்னது? தொழிலில் தான் இந்த ஏற்றத்தாழ்வு ஏற்படுது. எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்து பண்ணி எல்லாரும் தொழில் தான் செய்ய போகிறாங்க. ஒரே தொழில் என்னது? விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரே தொழிலாகி போச்சா? அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் என்ன மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான் மனிதருடைய லட்சியம். மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் மனிதர்கள் அனைவருக்குமான லட்சியமாக இருக்குது அப்படிங்கிறதா. அப்போ வந்து நம்ம இதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம்.